வாழ்க வளமுடன். மனித உடலின் மகத்துவம் அறிந்த முன்னோர்கள் வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றின் நிறைவும் குறைவும் என்ற மாறுபாடுகள்தான் உடலியல் பிரச்சனைகளை உண்டாக்குகின்றன என்று அறிந்தார்கள். இந்த வாதம், பித்தம், கபம் என்பது நோய் அல்ல, வலியை நோயை உண்டாக்குகின்ற காரணிகள் என்று தெளிவாக நாம் புரிந்து கொள்வது அவசியமாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆசான் திருவள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று என்று குறிப்பிடுவது இந்த வாதம், பித்தம், கபம் என்பதுதான்.
சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம் போன்ற பழமை மருத்துவ முறைகளில் இந்த வாதம், பித்தம், கபம் ஆகியனவற்றை அளவிட்டு ஆராய்ந்து பிறகு மருந்துகளை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு தருவார்கள். நவீன கால மருத்துவம் இந்த வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை பொருட்படுத்துவதில்லை. எனினும் நோய்க்கான மூல காரணம் என்ன என்பதை அறிந்து அதற்கான மருந்துகளை உடனே தருவதை மறுக்க இயலாது. ஆனால் நவீன மருத்துவத்தில் பக்க விளைவுகளும் வருகின்றன என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமல்லவா?
மனிதனுடைய வாழ்வில் வருமுன் காப்பதுதான் சிறந்தது. அதுபோல குணப்படுத்துவதை விடவும் அந்த நோய் வராமல் நம்மை தடுத்துக் கொள்வதும் சிறந்ததுதானே? அப்படியான மிகச்சிறந்த முறைதான் வேதாத்திரிய எளிய முறை உடற்பயிற்சியாகும். இங்கே வாதம், பித்தம், கபம் என்பதுதான் வேதாத்திரி மகரிஷியால் காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எளிய முறை உடற்பயிற்சி வழியாக உடலுக்கு சரியான அசைவுகளை கொடுத்து இயக்கி உடலுக்கும் உடலுறுப்புக்கும் வலு ஊட்டுவது மட்டுமல்லாமல் தசைகளுக்கும் வேலை தருகிறோம்.
எலும்புகளுக்கும் கை கால் மூட்டுக்களுக்கும் வேலை தந்து அந்த உறுப்புகளிலும் உடலெங்கும் ஓடிக்கொண்டே இருக்கும் காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் இவற்றை ஒழுங்கு செய்கிறோம். தேங்கி நின்று வலியாக பிரச்சனையை உண்டாக்கிய தடைகளையும் விலக்கிட எளிய முறை உடற்பயிற்சி துணை செய்கிறது. தொடர்ந்து செய்து வரும் நாட்களில் சில நோய்களையும் குணப்படுத்துகிறது. எனினும் மருத்துவரின் ஆலோசனை நிச்சயம் தேவை. இவ்வகையில் வாதம், பித்தம், கபம் என்பது எளிய முறை உடற்பயிற்சியில் தீர்க்கப்படுகிறது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.